Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் 46. லண்டன் சாலையோரம். ஏற்கனவே இருவருக்கும் முட்டி கிடக்க டின்னர் சென்று அங்கு வேறு சண்டையை தொடர்ந்திட விருப்பமில்லை யாஷ் பல்லவி ஜோடிக்கு. போகாமலேயே தெரியும் இது கண்டிப்பாய் ஆபீஸோடு முடியும் விஷயம் அல்ல என்று. ஆகவே தம்பதிகள் இருவரும் பரஸ்பரமாய் பர்கர் உண்டிட முடிவெடுத்தனர். யாஷ் கேட்க பல்லவி தலையை மட்டும் ஆட்டினால் வேறெதும் பேசாது. அதன் அடிப்படையில் ரோட்டோர ஃபுட் ட்ரக்குகள் இருக்கும் இடத்திற்கு காரை செலுத்தினான் யாஷ். ஆளுக்கு ஒரு பர்கர் என்று ஆர்டர் கொடுத்தாச்சு. ஆனால் 15 நிமிடங்கள் காத்திருக்க வேண்டும், ஆர்டர் அதிகம் என்பதால். யாஷ் ஸ்டேரிங்கை கட்டி அணைத்து அதில் தலையை கவிழ்ந்திருந்தான். மீண்டும் விட்ட தலைவலியை பல்லவி எங்கே தொடங்கிடுவாளோ என்றொரு பயம் வேறு GM சாருக்கு. உடைந்தது காருக்குள்ளிருந்த அமைதி. பல்லவியே சொல்லி வைத்தார் போல ஆரம்பித்தாள். உங்க முன்னாடியே என்ன ஒருத்தன் கிஸ் பண்ணா சும்மா இருப்பீங்களா என்று கேள்வியை உதிர்த்து முன்னிருக்கும் கார் கண்ணாடியையே வெறித்தாள் பல்லவி. பெருமூச்சு கொண்ட யாஷோ தலை தூக்கிடாது தப்பிக்க நினைத்தான். சொல்லுங்க, என்ன ஒருத்தன் கிஸ் பண்ணிட்டு தெரியாம நடந்து போச்சுன்னு சொன்னா நீங்க சும்மா இருப்பீங்களா என்றவளின் குரலில் வேதனையின் விரக்தி தெரிய தலை தூக்கியவனோ, பல்லவி நீ படிச்ச பொண்ணு, கண்டிப்பா ஒவ்வொரு விஷயத்தையும் வித்தியாசமான கோணத்துல இருந்து பாப்பேன்னு நினைச்சேன். ஆனா நீ என்னடானா தமிழ் பட ஹீரோயின் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, என்னாச்சுடி பல்ஸ் உனக்கு என்றவனோ அவளின் தலையை வருட, இங்க பாருங்க, நான் பறக்கிற ராக்கெட்டில் வானத்துக்கே போயிட்டு வந்தாலும் கூட எப்பவுமே உங்க பொண்டாட்டி தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது. இப்போ யாரடி அதை மாற்ற போறது என்றவனோ சலிப்பு கொள்ள, உங்களுக்கு எல்லாமே விளையாட்டு தான், ஆனா எனக்கு அப்படி இல்லை, எனக்கானவர் நீங்கன்னும் போது உங்ககிட்ட யாராவது தப்பா நடந்துக்கிட்டா எப்படி நான் பொறுமையா இருக்க முடியும்? எந்த பொண்ணா இருந்தாலும் இந்த விஷயத்துல விட்டு கொடுத்து போக மாட்டா. நான் மட்டும் எப்படி இதை அப்படியே விட்டுடுவேன்னு நீங்க நினைச்சீங்க? ஐயோ Pallavi, please stop this nonsense என்றவனோ எரிச்சல் கொள்ள, ஆமா நான்சென்ஸ் தான், என் ஃபீலிங்ஸ் உங்களுக்கு நான்சென்ஸாக தான் தெரியும், நான் உங்களுக்கு நான்சென்ஸ் தான், ஆனா அந்த கொசு மட்டும் உங்களுக்கு இன்னசென்ட்ல. ஐயோ பாபா என்னை காப்பாத்தேன் என்று யாஷ் பரிதவிக்க, உங்களுக்கெல்லாம் அவர் மாமா வேலை பார்க்க மாட்டாரு, ப்ளீஸ் அவரை கூப்பிடாதீங்க என்றவளோ முகத்தை ஒரு வெட்டு வெட்டி திருப்பிக் கொள்ள தலையில் அடித்து கொண்டவனோ தொடர்ந்தான். இங்க பாரு பல்லவி, ஊர் விட்டு ஊர் வந்து வேலை பார்த்தோமா, கொடுக்குற சம்பளத்தை வாங்கினோமா, நம்ம பேரை நல்லபடியா காப்பாத்திக்கிட்டோமா, மரியாதையா நிம்மதியா வாழ்ந்தோமா, தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டோமான்னு இல்லாம முட்டாள்தனமான எமோஷன்ஸ்ல ஸ்டூப்பிட் மாதிரி முடிவெடுத்துட்டு அப்புறம் கடைசி வரைக்கும் எதையுமே பண்ண முடியாம வருத்தப்படுற ஆள் நான் இல்லை என்று சீரியஸாகவே பேசினான் யாஷ். அப்போ தன்மானம் சுயமரியாதை இப்படி எதுவுமே இல்லை அப்படிதானே?
பல்லவி ப்ளீஸ், நான் எது பண்ணாலும் காரணம் இல்லாமல் பண்ண மாட்டேன். அண்ட் நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நீ என்ன 100% நம்பலாம் என்றவனோ வல்லபியின் கரங்களை பற்றிட, எப்படிங்க உங்களால பணத்துக்கு விலை போன பிறகும் கூட இப்படி பேச முடியுது என்றவளோ அவனிடமிருந்து பிரித்தெடுத்து கொண்டாள் விரல்களை. பல்லவி, தேவையில்லாம வார்த்தையை விடாத. அவங்க இருக்கப்பட்டவங்க, நாமெல்லாம் அவங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. ஜட்ஜையே வாங்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு கான்டாக்ட்ஸ் இருக்கு. இப்படியான ஆட்களை நாம கைக்குள்ள போட்டு வச்சு காட்டியும் பரவாயில்ல, ஆனா பகச்சுக்க கூடாது, சொன்னா புரிஞ்சுக்கோ என்று யதார்த்தத்தை யாஷ் கூற, ஒரு மண்ணையும் நான் புரிஞ்சுக்க விரும்பல, இனி உங்களையும் விரும்பல, உங்க கேவலமான புத்திய விரும்பல, குறிப்பா அந்த கொசுக்காக கேஸை வாபஸ் வாங்கி இந்த பல்ஸ் தொலைச்ச தியாஷ நான் விரும்பல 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 என்றவளோ கத்திக்கொண்டே காரிலிருந்து கீழிறங்கினாள். பல்லவி, கண்டதையும் பேசி உன்னையே குழப்பிக்காத, முதல்ல காரில் ஏறு வா என்றவனோ வாஞ்சையாய் வது அவளை அழைக்க, நான் நல்லா தெளிவா இருக்கேன் மிஸ்டர் யாஷ், எந்த குழப்பமும் இல்லை எனக்கு என்றவளோ ரோட்டோரம் என்றும் பாராது ஒப்பாரி வைத்து நடையை கட்டிட, ஆட படிச்ச பைத்தியமே, எங்க போற நில்லு என்றவனோ அவள் பின்னாலேயே போக, வராதீங்க, என் பின்னாடி தயவு செஞ்சு வராதீங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு, இனி என் முகத்திலேயே முழிக்காதீங்க என்று அலறியவளோ சாலையை கடந்து எதிரே சென்றுவிட, சரி உன் ஷாலை கொடு, மூஞ்சியை மூடிக்கிறேன், இப்போ பர்கர் சாப்பிடவா, அதை கொண்டு போய் உங்க காதல் கணவாய்க்கு கொடுங்க என்றவளோ அழுது கொண்டே அடிகளை போன போக்கில் வைத்திட, பல்லவி ப்ளீஸ், ரோட்ல சீன் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காத, வா வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் என்ற யாஷோ குளியவளின் கையை பற்றிட சாலையை தாண்டிட, என்னை விட்டுருங்க, நமக்குள்ள செட் ஆகாது, என் புருஷன் எனக்கு மட்டுமே இருக்கணும்னு ஆசைப்படுற ஒழுக்கமான பொண்ணுனா, ஒரே வரியில உரைக்கிற மாதிரி சொல்லணும்னா ஒருத்தனுக்கு ஒருத்தி என்று சொல்லி அவன் பிடியிலிருந்து மணிக்கட்டை அகற்றி கொண்டாள். எனக்கும் ஊர்மிளாவுக்கும் என்று நிறுத்திய யாஷ் பரவியவளை அடிப்பட்ட பார்வை பார்த்தான். பல்லவியா இப்படி என்று நினைக்கையிலேயே மனம் ரெண்டு துண்டாய் போனது யாஷுக்கு. இதில் சந்தேகத்தை ஊர்ஜிதப்படுத்தும் வகையில் அம்மணி கோக்குமாக்காய் ஏதாவது உளறினால் அவ்வளவுதான், நொறுங்கி விடுவான் யாஷ் மெய்யாலுமே. சொல்லு பல்லவி, எங்களுக்குள்ள என்றவன் இழுக்க நெஞ்சம் தழுத்தழுக்க குறுக்கிட்டவளோ, நீங்க நடந்துகிட்டது அப்படிதான் இருக்கு என்று பட்டென்ன சொல்லி பார்வையை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டால் கோதை அவள் கண்களில் கண்ணீர் எட்டி பார்த்திட, உன் மென்டாலிட்டி இவ்வளோ சீப்பா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை பல்லவி, நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது புத்தி என்றவன் பல்லை கடிக்கவும் பல்லவி புருஷனை மைவிழிகளால் கூறு போடவும் சரியாக இருந்தது. முறைத்தவளின் முறைப்பிற்கு அசராதவனோ ஆவேசத்தை வார்த்தைகளில் புதைத்து கையிலிருந்த பர்கர் பாக்ஸை பல்லவியின் மீது விட்டடித்து அங்கிருந்து கிளம்பினான். ஆர்ப்பரித்த ஆசாட்டத்தை சட்டை செய்திராத பல்லவியோ அதிர்ந்து நின்று வெறித்தாள் சாலையை கடந்து போகின்றவனையே. இதுடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் எமி தீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.